விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். உங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு மூன்று நான்குக்கு அதிபதியான சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு போக போறார். உங்க ராசியிலேருந்து ஐ நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போக போறார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். ஐந்தாம் இடம் அப்படிங்க ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் பவர்ஃபுல்லாக இருந்தால் அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் எதிர்கொண்டு வெற்றி கொண்டு சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படிதான் இருக்கும் ஜாதகம், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனி போகிறதுனால உங்களுக்கு என்ன பலன் ஏற்படும்? நாலாம் இடத்துல சனி இருந்த வரைக்கும் நாய்படாத பாடுபட்டிருப்பீங்க. அலைச்சல், ஏகப்பட்ட அலைச்சல் இருந்திருக்கும். அம்மாவுக்கு ஆரோக்கிய குறைபாடு, உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு, உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் சிக்கல். நீங்கள் நிலத்தை வித்திருப்பீங்க, பணம் வந்திருக்காது. இல்லை நிலத்தை விற்க முடியாமல் சங்கடப்பட்டிருப்பீங்க. பூர்வ புண்ணிய பலம் இல்லாமல் இருந்திருக்கும். ஏன்னா இதில் பத்தாவதுக்கு சப்தமஸ்தானத்தில் குரு இருக்கார். இப்போ இப்போ இந்த மே மாதம் வரைக்கும் குரு இருக்கார். அது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. குரு எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க எட்டாம் இடத்துக்கு போய் குரு மறைவார், அதனால பண கஷ்ட கஷ்டம் ஏற்படும்னு. கிடையாதுங்க. எட்டாம் இடத்துல இருந்து அவர் சொந்த வீட்டை பார்க்க போறார் குரு பகவான். இன்ஃபேக்ட் இந்த சமயம்தான் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அடுத்த ரெண்டு வருஷம் ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை, அடுத்தது மூணாம் இடத்துக்கு குரு பார்வை, அதுக்கு அடுத்தது நாலாம் இடத்துக்கு குரு பார்வை வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கு ராஜயோகம் காத்துன்னு இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, வேலை கிடைத்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லைங்க, ஐந்தாம் இடத்துக்கு சனி போறதுனால லாபஸ்தானத்தை பார்க்கிறார் சனி பகவான். பதவியை கொடுப்பார், ஏற்றத்தை கொடுப்பார். உங்களுக்கு இதுவரைக்கும் இதுகாரும் உங்களுக்கு கிடைக்காத அந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டுகளாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். கடந்த என்ன கேட்டிங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்தே நான் சொல்லுவேன், டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்தே இந்த விருச்சிக ராசிக்கு மரியாதைங்கிறது இல்லை, ஏகப்பட்ட அவமானம் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாம் உங்களை தேடி வருவாங்க பெரிய பெரிய மனிதர்கள். சார் நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார், உங்களுடைய ரெக்கமெண்டேஷன் தான் எனக்கு நல்லாயிருக்கும் சார். இப்போ உங்களுடைய காலை தூக்கி விட்டுட்டு நடக்கக்கூடிய காலகட்டம் ஆரம்பமாகிவிட்டது. பதவி உயர்வு, வியாபாரத்தில் முன்னேற்றம். பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க ஐந்தாம் இடத்துக்கு, நானே சொல்லியிருக்கேன், ஐந்தாம் இடத்துக்கு சனி வந்தால் பதவி வியாபாரத்தில் தடுமாற்றம் ஏற்படும்னு. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்து சனி பூர்வ புண்ணிய சனியின் காரணமாக உங்களுக்கு சுய தொழிலில் நீங்கள் தனியாக நின்று ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். சனி ஏழாம் இடத்தை பார்க்க போறாரு. உங்க சனி ஏ உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால், நண்பர்கள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யார் கூட பழக போறீங்க, யார் கூட நட்பாக இருக்க போறீங்க, யார் கூட லவ் பண்ண போறீங்க, யார் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்க போகிறீங்கிறத கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு நண்பர்களால் சில தேவையற்ற அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அது பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா சனியுடைய பத்தாம் பார்வை இந்த இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணமானவர்கள் நாற்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு, நாற்பதுலேருந்து அறுபது வயசு இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, நீங்கள் இப்போ யார் கூட பழகுறீங்கிறத உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி கிட்ட சொல்லிகிட்டே இருங்க. அம்மா நான் இவர் கூட பேசுகிறேம்மா, அம்மா இந்த லேடி வந்து என் கூட பேசுகிறாருமா சொல்லிகிட்டே இருங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் இருந்து காமிச்சிட்டிங்கன்னா தப்பான நபர்கள் கூட உங்களிடம் வம்பு பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்த மாட்டாங்க. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். என்ன, நீங்கள் வருமானத்தை ஜாஸ்தி கொடுத்தாலும் செலவையும் குரு பகவான் சா ஜாஸ்தி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த வரக்கூடிய அடுத்த ஒரு வருஷம் நிறைய செலவை கொடுப்பாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தாறு குரு உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலேருந்து பன்னெண்டு இரண்டு நான்கு ஆகிய இடங்களை பார்க்கறதுனால நிலம் சார்ந்த முதலீடுகள், சொந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை வாங்கின வீட்டில் குடி போகிறதுக்கோ வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால வருமானம் அதிகரிக்கும். குடும்பம் பிரிந்திருக்கும் குடும்பத்தை ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் பிஸ்னஸ் பர்சன் அப்படின்னு சொன்னால் எட்டாம் இடம்ங்கிறது வந்து பத்தாம் இடத்திற்கு, அதாவது இந்த பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம். ஸோ பத்தாம் இடம்ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். சிம்மராசி உங்களுக்கு பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால, ச குரு ப பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியான லாபங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாமா சார்? தாராளமாக பண்ணுங்க. வரக்கூடிய ஆண்டுகளில் அடுத்த மூணு வருஷத்தில் எப்போ வேணால் நீங்கள் ஆரம்பிக்கலாம். எப்போ ஆரம்பித்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆனால் தனியாக பண்ணுங்க, பார்ட்னர்ஷிப் வேண்டாம். பார்ட்னர்ஷிப் சேர்ந்தீங்கன்னா அந்த பார்ட்னர் ரொம்ப நெருங்கின நண்பனாக இருப்பான். சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, சார் நானும் அவனும் ஒரே ரூமில் தங்குறோம், ஒரே தட்டில் சாப்பிட்றோம் சார், அவன் எப்படி சார் என்னை ஏமாற்றுவான்? அவனோட நேரமும் சரியில்லை, உங்கள் நேரமும் சரியில்லைன்னா நல்லவன் கூட கெட்டவனாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. அப்படி சப்போஸ் அவன் நல்லவனாகவே இருந்தாலும் சூழ்நிலை அவனை கெட்டவனாக மடைமாற்றும் சூழ்நிலை ஏற்படும். கவனமாக இருந்துக்கோங்க. இந்த சனிப்பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கின்ற குழந்தைகள் கொஞ்சம் கடின உழைப்பின் மூலமாக தான் படிப்பில் வெற்றி அடைய முடியும். இல்லாட்டி கொஞ்சம் மந்தத்தன்மை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி. ஸோ இதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை வராமல் பாதுகாத்துக்கலாம். குறிப்பாக உங்களுடைய மனைவியுடைய தம்பி, அதாவது மைத்துனன், அவங்ககிட்ட கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. நீங்கள் அவங்ககிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு பெருசாக மரியாதை கிடைக்காது. அதனால் அங்கே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
இந்த சனி அடுத்த சனி பெயர்ச்சி வரட்டும், ஆறாம் இடத்துக்கு சனி போகட்டும், அப்போ உங்களுக்கு அந்த மைத்துனா மாமான் அப்படின்னு வந்து கொஞ்சம் குழாவுவார். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த சனி பெயர்ச்சிக்கு உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு, ரெண்டாவது சித்தர் வழிபாடு. ஜீவ சமாதி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு ஒரு தடவை அட்டண்டன்ஸ் போட்டுருங்க. ஏதாவது ஒரு இடத்துல, குறிப்பாக பழனியில் இருக்கிற போகர் சமாதி இருக்குது. பழனி சன்னிதானத்துக்கு முருகன் சந்நிதியை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா அந்த வெளியில் கேட்டை விட்டு வெளியில் வரதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அந்த மண்டபத்தினோட கார்னரில் போகருடைய சமாதி இருக்குது. அங்கே போகர் பூஜித்த அந்த மரகத லிங்கம் இருக்குது. அங்கே ஒன்று இருக்கும், உள்ளுக்குள்ளே ஒன்று இருக்கும். அங்கேருந்து உள்ளே போகிறதுக்கு, அண்டர் கிரவுண்டில் போகிறதுக்கு கூட வழி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த போகர் சமாதியில் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது ரெண்டு நிமிஷமாவது கூட்டம் இல்லாத நேரத்தில் உக்காந்து தியானம் பண்ணுங்க. போகரை குருவாக ஏற்று வழிபடுங்கள். போகர் மூலமாக ஆதி குருவான முருகனையும் வழிபடலாம், அவங்க அப்பனையும் வழிபடலாம் இவர் மூலமாக. ஏன்னா குரு வழி வழிபாடு பண்ணினா மட்டும்தான் தெய்வத்தை அடைய முடியும். அதனால தான் சொல்லுவாங்க மாதா பிதா குரு தெய்வம்னு. இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தெய்வத்தை கடைசியில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நமக்கு உலகத்துக்கு நம்மளை உல நம்ம உலகத்துக்கு நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அம்மா. அம்மா தான் அப்பா கிட்ட சொல்லி அப்பா மூலமாக குரு கிட்ட போகிறோம். குரு மூலமாக தான் தெய்வத்துக்கிட்ட போவோம். இங்கே குருவாக போகர் இருக்காரு. போகர் மூலமாக சித்தனை சித்தனை ஆதி சித்தனை அடையுங்கள். அனைத்து சித்தர் புருஷர் சித்த புருஷர்களையும் வழிபடுங்கள். முடிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருவண்ணாமலையில் ராத்திரி வேளையில் போங்க. பகலில் போகக்கூடாது. ராத்திரி வேளையில் between twelve o'clock to two o'clock அந்த பீரியடில் போங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லது புண்ணியம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சித்தரை கண்ணை தரிசனம் பண்ணுவீங்க. எனக்கு அந்த அனுபவம் இருக்குது, நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய பல பலன்களை அங்கே இருக்கக்கூடிய ஒரு சித்தர் எனக்கு தலையில் தட்டி சொல்லி கொடுத்துட்டு போனார். அனுபவத்தை சொல்கிறேன், அதை இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு அந்த அனுபவம் வரணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று திருவண்ணாமலை வழிபடுங்கள். சித்தர் வழிபாடு செய்வது மட்டுமே உங்களுக்கு பரிகாரமாக இருந்து உங்களை நல்வழிப்படுத்தும், காப்பாற்றும்.